Tubetamil வணக்கம். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ரஷ்ய அதிபர் புட்டின் மீது விதிக்கப்பட்ட தடைகளை விலத்த வேண்டும் என்று ஐரோப்பிய நாடுகளுக்கு தொடர் எச்சரிக்கைகளை வழங்கி கொண்டிருக்கின்றார். இது தவறானது, ஐரோப்பாவினுடைய பெருமைகளுக்கு முரணானது, ஐரோப்பிய ஜனநாயக விழுமியங்களை மலினமாக மதிக்கின்ற ஒரு போக்காக இருக்கின்றது என்று ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய வெளியுறவுத்துறை தலைவர் காயா கலாஸ் குறிப்பிடுகின்றார். டொனால்ட் ட்ரம்பை பொறுத்த வரையில் ரஷ்ய அதிபர் மீது விதிக்கப்பட்ட தடைகள், ரஷ்யா மீது விதிக்கப்பட்ட பொருளாதார தடைகள் அத்தனையையும் விலத்தி ரஷ்ய அதிபரை சுதந்திரமாக விடுங்கள் என்று கேட்டிருக்கின்றார். இது ஐரோப்பாவிற்கு பெரும் பிரச்சனையாக மாறியிருக்கின்றது. டொனால்ட் ட்ரம்புடன் ஐரோப்பிய ஒன்றியத்தில் அங்கம் வகிக்கின்ற ஐரோப்பிய ஒன்றியம் எந்த தீர்மானங்களை எடுப்பதாக இருந்தாலும் தாமதிக்கின்ற வீட்டோ அதிகாரத்தை பாவிக்கின்ற அதிகாரம் உள்ள ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளில் ஒன்றான ஹங்கேரியும் இப்பொழுது டொனால்ட் ட்ரம்புடன் சேர்ந்து ரஷ்ய அதிபருக்கு ஆதரவான குரலை ஒத்தூத ஆரம்பித்திருக்கின்றது. ஹங்கேரி நாட்டினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் போரை விரும்புகின்ற, அமைதியை விரும்பாத ஐரோப்பிய நாடுகளினுடைய தலைவர்களுடன் தாங்கள் சேர்ந்து இயங்க முடியாது என்று ஐரோப்பிய ஒன்றியத்தில் இருந்தபடியே ரஷ்யாவிற்கு ஆதரவான குரலை ஹங்கேரி வழங்கியிருக்கின்றது. ரஷ்யாவிற்கு எதிராக ஐரோப்பிய ஒன்றியம் கொண்டு வரும் பிரேரணைகளை எல்லாம் தொடர்ந்து நீண்ட காலம் தாமதித்து வைத்து அதன் பின்னரே அனுமதிக்கின்ற போக்கை கொண்டிருந்த ஹங்கேரி இப்பொழுது துணைக்கு டொனால்ட் ட்ரம்ப் வந்துவிட்ட காரணத்தினால் அவருடன் இணைந்து கச்சேரியை ஆரம்பித்திருக்கின்றது. டொனால்ட் ட்ரம்ப் சோலோவாக தனியாவர்த்தன ஓட்டம் ஓடிக்கொண்டிருக்கின்றார். ரஷ்யாவுடன் எரிவாயு, ஆயில், இரத்தின கற்கள் உள்ளிட்ட பிரபலமான வர்த்தகங்களை எல்லாம் கைப்பற்றுவதற்காக ரஷ்யாவின் பக்கமாக அவர் சரிய விரும்புகின்றார் என்பது அவருடைய நடத்தையின் குறியீடாக இருக்கின்றது. ஹங்கேரி நாடு ஐரோப்பிய ஒன்றியம் இயற்றுகின்ற சட்டங்களை வீட்டோ அதிகாரத்தால் தடுக்குமாக இருந்தால் ரஷ்யாவிற்கு செல்லுகின்ற ஏற்றுமதிகளை போக விடாமல் தடுக்க முடியாத சூழ்நிலையை ஐரோப்பிய ஒன்றியம் அடைந்துவிடும், கைகளும் கால்களும் கட்டப்பட்ட நிலையை அடையும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இது ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய அடிப்படை சட்டவாக்க சரத்துக்களில் இருக்கின்ற ஒரு முக்கியமான நெருக்கடியான எதிர்காலத்தில் பிரச்சனையை தரும் என்று அறியாது உருவாக்கப்பட்ட ஒரு சட்டத்தின் அடிப்படையாக இருக்கின்றது. அதேவேளை ரஷ்ய அதிபருக்கு சொந்தமான இருநூற்றி பத்து பில்லியன் யூரோக்கள் ஐரோப்பிய ஒன்றிய மத்திய வங்கியில் தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த பணத்தை அடமானம் வைத்த பணமாக ஐரோப்பிய வங்கியில் அடமானம் வைத்து அதிலிருந்து உக்ரைனுக்கு கடன் எடுத்து வழங்கியிருக்கின்றது ஐரோப்பிய ஒன்றியம். எனவே இந்த பணத்தை நீங்கள் வைத்திருக்க முடியாது, அதை ரஷ்யாவிடம் திருப்பி கொடுத்து விட வேண்டும், ஏனென்றால் அது ரஷ்யாவினுடைய பணம் என்றும் இப்பொழுது அமெரிக்கா வலியுறுத்த ஆரம்பித்திருக்கின்றது. அப்படியானால் எகிப்தினுடைய அதிபர் ஹொஸ்னி முபாரக்கினுடைய பணம் இருநூறு பில்லியன் டாலர்கள் அமெரிக்காவில் தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்றது, அதை ஏன் கொடுக்க முடியாது என்று கேட்பதற்கு ஐரோப்பாவில் ஒரு குரல் இல்லாமலும் இருக்கின்றது.
ரஷ்யாவினுடைய பணத்தை பறிமுதல் செய்வதற்கு பெல்ஜியமும் மறுப்பு தெரிவிக்கின்றது. ஏனென்றால் நூற்றி தொண்ணூறு பில்லியன் யூரோக்களுக்கு ரஷ்யாவினுடைய கடன் பத்திரங்களை பெற்றுக்கொண்டு பெல்ஜியம் ரஷ்யாவிற்கு பணம் வழங்கி இருக்கின்ற காரணத்தினால் இப்பொழுது ரஷ்யாவை பகைத்துக் கொள்வீர்களாக இருந்தால் பெல்ஜியத்தினுடைய நூற்றி தொண்ணூறு பில்லியன் யூரோவிற்கும் ஆபத்து வந்துவிடும் என்பதனால் ரஷ்யாவினுடைய பணத்தை திருப்பிக் கொடுங்கள் என்கின்ற அணியில் பெல்ஜியமும் இருக்கின்றது. எல்லாமே தனக்கு தனக்கு என்றால் சுளகு படக்கு படக்கு என்று அடிக்கும் என்கின்ற நிலைதான் இவர்களுடைய கொள்கையாக இருக்கின்றது என்பதை இனியும் மறைத்து வைத்து நாடகம் போட்டு என்ன பயன் என்ற கேள்வியும் இருக்கத்தான் செய்கின்றது. டென்மார்க் நாடு கூறுகின்ற பொழுது ஹங்கேரி நாட்டினுடைய ஒடுக்குமுறைக்கு பணிந்து தாங்கள் பின்வாங்க மாட்டோம் என்று தெரிவித்திருக்கின்றது. ஆனால் டென்மார்க் பின்வாங்கினாலும் முன்னேறி சென்றாலும் கூட ஐரோப்பிய ஒன்றியத்தில் ஹங்கேரிக்கு இருக்கின்ற வீட்டோ அதிகாரம் என்பது தனித்துவமானது என்பது கவனிக்கத்தக்கது. இதே வீட்டோ அதிகாரம் மற்ற ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளுக்கும் இருப்பதும் கவனிக்கத்தக்கது. இவ்விதம் இருக்க கனடா நாட்டிற்கும் அமெரிக்காவிற்கும் இடையே முறுகல் அதிகரித்து வருகின்ற நிலையில் கனடா நாடு ரஷ்யாவிற்கு எதிராக புதிய தடைகளை விதித்திருக்கின்றது. ரஷ்யாவினுடைய அலுமினிய ஏற்றுமதி மீதும் எழுபத்தி நான்கு ரஷ்யாவினுடைய வர்த்தக கப்பல்கள் மீதும் கனடா தடை விதித்திருக்கின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாசி முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாசி வரை ஐரோப்பிய ஒன்றியம் ரஷ்யா மீது பதினெட்டு தடைகளை விதித்திருக்கின்றது. இந்த பதினெட்டு தடைகளுக்கு உள்ளேயும் பல கிளை தடைகள் இருப்பதனால் பெருந்தொகையான பட்டியலாக நீண்டு செல்லுகின்றது. இதில் ரஷ்யாவினுடைய பாராளுமன்றம் டூமாவில் இருக்கின்ற முன்னூற்றி ஐம்பத்தி ஒரு பேரும் கருப்பு பட்டியல் இடப்பட்டிருக்கின்றார்கள். இப்பொழுது ரஷ்யா மீதான கருப்பு பட்டியலை எடுக்கச் சொல்லி அமெரிக்கா கூறுவதாக இருந்தால் உலகத்தின் மற்ற நாடுகள் மீது விதிக்கப்பட்டிருக்கின்ற கருப்பு பட்டியல்களை யார் நீக்குவது என்ற கேள்வியும் இருக்கத்தான் செய்கின்றது. நீதி என்பது ஏழை நாடுகளுக்கும் பணக்கார நாடுகளுக்கும் ஒன்றாக இல்லாமல் இருப்பதன் அடையாளமே இதுவாக இருக்கின்றது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்திலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.